இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமான திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். The voice of God, தெய்வத்தின் குரலொலியை நாம் கேட்க இருக்கிறோம். அந்த வார்த்தை தூய ஆவியானவர் நமக்கு காட்டி கொடுக்கிறவராக, எடுத்து கூறுகிறவராக இருக்கிறார். கடந்து வரலாம். திருப்பாடல் 37 39வது வசனத்தை, திருப்பாடல் 37 39வது வசனத்தை தூய ஆவியானவர் தாமே நமக்கு காண்பிக்கிறார்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே.
எவ்வளவு அருமையான வார்த்தை! ஒருவேளை நீங்கள் இப்பொழுது நெருக்கடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு நெருக்கடி, குடும்பத்திலே, தொழிலிலே ஒரு நெருக்கடியான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து தான் இந்த ஆண்டவர் தூய ஆவியில் இந்த வார்த்தையை தருகிறார். பயப்படாதீர்கள், நீங்கள் கடவுளுக்கு உண்மையும் உத்தமும் நேர்மையாக நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றால் அவர்தான் நமக்கு மீட்பு. அந்த நெருக்கடியிலிருந்து மீட்பு கொடுக்கிறவர் அவர். நான் உண்மையாக நேர்மையாக கடவுளுக்கு பயந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்றால் மீட்பு அவர். இந்த உலகத்திலே எதிர்பாரா நெருக்கங்கள், பிரச்சனைகள் வரலாம். அந்த நெருக்கத்திலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் விடுதலை கொடுத்து மீட்பு கொடுத்து எடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நேர்மையாளர் பார்க்க, நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவர் வருகிறது. அவங்க அப்படியே அந்த நெருக்கத்திலே நெருக்கடியிலே அப்படியே போகிறது கிடையாது. மீட்பு இருக்கும். நெருக்கடி நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அருகிறது அவர் தான். எதிலே எப்படி என்ன வலிமை கொடுக்கிறது அவர் தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரமே, நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட நெருக்கடி இருக்கும் என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் ஆண்டவருக்கு முன்பாக நேர்மையாக உத்தமமாக வாழ்கிற பொழுது அவர் பார்த்துக் கொள்வார், கைவிட மாட்டார். எனவே தான் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு வசன வார்த்தைகளும் அந்த இணைப்பாய் கொண்டு வருகிற பொழுது எப்படிலாம் கொண்டு இருக்கிறான் இருக்கு.
அதே திருப்பாடலிலே 9ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை நீ பார்க்கிற பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கும். 9வது வசனத்திலே ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்கள், இணைத்து கொண்டு 9வது அதிகாரத்திலே 9வது வசனத்தை பார்ப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும்,
ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையில் புகலிடம் அவரே.
ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையில் புகலிடம் அவரே. பாருங்கள், புகலிடம், அரண், ஆட்க, அடைக்கலம் நடக்கிறதுக்கு. இந்த நிலையை பார்க்கும் பொழுது என் அன்பார்களே, நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது தவறு பண்ணிட்டு விடுகிறான்னாக்க அப்பா அம்மா அவங்ககிட்ட கை நீட்டி யாரும் அடிக்கணும் அடிக்க அடைக்கணுப்பாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே இது மழைக்கு வீட்டுக்குள்ளே போய் அடைக்கலம் போதுக்கிறோம், புகுவோம். இப்படி ஆண்டவர் தாமே நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று இங்கு அழகா சொல்லுகிறது. நெருக்கடியில் ஆண்டவரே அடைக்கலம். அந்த இரத்த கோட்டைக்குள்ளே உள்ளே நுழைந்து அவர் பாதுகாத்து அவர் நம்ம நடப்பிக்கிறார் இருக்கிறார். அன்பான சகோதரமே, நாம் கடவுளுக்கு உண்மையும் உத்தமும் மாய் வாழ்கிற பொழுது, அவருடைய கட்டளையை கடைபிடித்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற பொழுது நாம் பயப்படவே தேவையில்லை, பயப்படவே தேவையில்லை. நெருக்கத்திலே உதவி செய்கிறவர் அவரே, நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறவர் அவரே, நமக்கு புகலிடமாய் இருக்கிறவர் அவரே. அவர் நம்மை பாதுகாத்து பராமரித்து அற்புதமாக வழி நடத்துவார். ஒருவேளை இப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் இல்லை என்றால், கடவுளுக்கு பயந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழவில்லை அப்படி என்று இருக்குமானால் அப்படி ஏற்பட்டிருக்கலாம். இப்பொழுதும் என்ன, ஆண்டவரே என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னால் உடனே அவர் மன்னிக்கிறவராகவும் ஏற்றுக்கொள்ளுகிறவராகவும் அடைக்கலம் கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவர், என்னுடைய நெருக்கடி வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறேன். திருப்பாடல் ஆசி சொல்லுவது போல, என் துணுக்கு துன்பம் வந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உம்முடைய விதிமுறைகளை அறிந்து கொள்வேன் என்று அவர் சொன்னாரே, அதே போல இந்த நாளிலும் நாங்கள் இதை உணர்கிறோம், உணர்கிறோம், உணர்கிறோம். ஆண்டவர், எங்கள் நெருக்கடி வேளையில் நீரே எங்களுக்கு அடைக்கலம், புகலிடம், பாதுகாப்பு, பராமரிப்பு அனைத்தும் அனைத்துமா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாழ்ச்சியோடு கூட ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துவீராக, வழிநடத்துவீராக. உங்களுடைய திருக்குமாரனாக இயேசு கிறிஸ்து திருப்பெயரிலே ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.